அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தெரியாமல் தான் கேட்குறேன். அதாவது நீட் தேர்வு ரத்து பண்ண முடியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னீங்க. நீட் தேர்வை ரத்து பண்ணுறதுக்கு உங்களோட அதாவது அதிமுகவிலேருந்து ஒரு இளைஞரணி செயலாளரையாவது அனுப்புங்க, எடப்பாடியார் கூட தேவையில்ல, அந்த நீட் தேர்வை ரத்து பண்ணிடுறோம் அப்படின்னீங்க. அப்போ நீட் தேர்வை உங்களால் ரத்து பண்ண முடியாது, எங்கள் இளைஞரணி செயலாளர் இருந்தால் தான் ரத்து பண்ண முடியும், எங்கள் தலைவர் கூட தேவையில்ல அப்படின்னீங்க. அப்போ இளைஞரணி செயலாளர் பண்ண கூடியதை கூட உங்களால் பண்ண முடியலன்னு அப்பயே ஒத்துக்கிட்டீங்க. இப்போ ரெண்டாவதாக என்னென்னா, மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஐயாயிரத்தி அறுபது கோடி வந்து மத்திய அரசுக்கிட்ட வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் எடப்பாடியாரை நீங்கள் கேட்குறீங்க. அப்போது இதுவும் உங்களால் முடியாது அப்படிங்கிறத பப்ளிக்காக ஒத்துக்கிட்டீங்க. அப்படிங்கும் போது நீங்கள் எதுக்குங்க ஆட்சியில் இருக்கணும்? கம்முன்னு முதலமைச்சர் ப இருக்கையிலேருந்து இறங்கிருங்க.
நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த உதயநிதி ஸ்டாலின் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்ய அதிமுகவில் இருந்து ஒரு இளைஞரணி செயலாளரையாவது அனுப்புங்க என கேட்கிறார். அதே போல மழை வெள்ள நிவாரண தொகையை எடப்பாடி தான் மத்திய அரசிடம் பேசி வாங்கி தர வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கிறார். இவற்றையெல்லாம் திமுக அரசால் செய்ய முடியாது என்பதை நீங்களே ஒப்புக்கொள்ளும் போது உங்களுக்கு ஏன் முதலமைச்சர் பதவி, ராஜினாமா செய்துவிட்டு போங்க என அதிமுக உறுப்பினரான மேகா மதன்குமார் என்பவர் பேசி பதிவிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.